Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. So நீங்கள் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்த giveaway க்கான ரிசல்ட்ஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் வந்து வின்னர்ஸ்லாம் யார் யார் அப்படின்னு வந்து சூஸ் பண்ணி எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப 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 பெரிய thank you. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்சஸ், baba வந்து உங்களுக்கு எவ்வளோ வந்து பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய பேர்த்தோட கமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது ரொம்ப கூஸ் பம்ப்ஸாக அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. So thank you so much எல்லாருமே கமெண்ட் பண்ணவங்களுக்கு. சரி, நம்ம இப்போ வந்து பார்த்தரலாம் யார் வீட்டுக்கு வந்து baba வந்து வரப்போகிறாரு அப்படிங்கிறத வந்து பார்த்தரலாம். மார்னிங்கே வந்து நான் ஃபுல்லாக எழுதிலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டேன். பாபாட்டையும் வச்சு இப்போ தான் இது எடுக்கலாம். பாபாட்டையும் வச்சுட்டு இப்போ தான் அர்ச்சனை எல்லாம் பண்ணி பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தரலாமா அந்த நயன் வின்னர்ஸ் யார் யாருன்னு.
என்னடா
ஃபர்ஸ்ட் பாப்பா எடுக்கட்டும். அது ஒன்று எடுமா, ஒன்று எடு, ஒன்று ஒன்று எடு.
ஒன்னே ஒன்று.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஒன் யாருன்னா பி திவ்யா. திவ்யா நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. கிளாப் பண்ணிடு. ஸோ நான் ஃபைனலாக சொல்கிறேன் வின்னர்ஸ்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், நான் உங்களுக்கு ஸ்டாச்சு அனுப்புறது அப்படிங்கிற நான் உங்களுக்கு ஃபைனலாக சொல்கிறேன். நெக்ஸ்ட் மித்து எடு, ஏதோ ஒன்று எடு. இந்த கையில் ரைட் ஹேண்டில் எடுக்கணும். பார்க்கலாமா? Kavi Sudarshan eight two four இந்த ஐடி தான், இந்த மெயில் ஐடி தான். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு ஃபைனலாக வந்து சொல்கிறேன். இதில் உங்களுக்கு கரெக்டாக தெரியுதான்னு கூட எனக்கு தெரில. Kavi Sudarshan eight two four.
என்ன பேர்? Sudarshan என் பேரு.
சரி சரி, ஓகே. அதோ அடுத்து எடுமா, இன்னொன்று எடு, இன்னொன்று எடுமா, ஒன்னே ஒன்று எடு.
இன்னொன்னு ஏ
ஓம் சாய்ராம் சார்.
ஓம் சாய்ராம்.
ஸோ இது ஒரு நேம் இல்லை, ஒரு மெயில் ஐடி என்ன, user E C E M zero five B G eight H அப்படின்னு இருக்கு. இது என்னமோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது என்னன்னு எனக்கு தெரியல. நான் இதில் வின் பண்ணியிருக்கவங்களோட எல்லாத்தோடதுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் இல்லைனா ஃபஸ்ட் கமெண்ட்டில் வந்து பின் பண்ணுறேன் வின்னோஸ் வின்னர்ஸோட நேம் எல்லாம். அதுக்கப்புறமா நீங்கள் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இது எனக்கு என்னன்னே தெரில. அடுத்த ஃபோர்த் ஒன்
கொடுக்க மாமா, மாமா மாமா அடுத்த தடவை அந்த குழு கொடுங்க.
Sathyalakshmi one five nine eight அப்படிங்கிற ஐடி பார்த்துக்கோங்க. இது வந்து fourth one. So Sathyalakshmi one five nine eight உங்கள் வீட்டுக்கு வந்து saibaba சீக்கிரமாக வந்து வரப்போகிறாரு.
அந்த குழுக்கு கையில் கைன் போட்டு எடுக்கணும்.
அடுத்தது
ம் ஆ
ஒன்று எடுமா, ஒன்று ஒன்று எடு, ஒன்று எடுமா, அவ்வளோதான்.
ஒரு ஒரு தடவை அது குலுக்கணும்.
Padmavathi S twenty three Padmavathi S twenty three நீங்கள் தான் அடுத்து வின் பண்ணியிருக்கீங்க. ஓகே, அடுத்து ம் அஞ்சு அஞ்சாவது ஆயிடுச்சு.
baba உங்கள் வீட்டுக்கு வர போகிறாரு.
மித்துமா எடு, இரு இரு. ஆ குளிக்க நீ எடு.
ம் அடுத்த தடவை நல்லா குலுக்கமும்.
ஆ Aishwarya R three eight zero four Aishwarya R three eight zero four. So உங்கள் வீட்டுக்கும் baba வரப்போகிறாரு.
Sixth one.
Sairam போதும்.
Fifth one.
Sixth one ஆயிடுச்சா? இப்போ செவன்த் ஆகுது எடுப்பா.
குலுக்கணும் குலுக்கணும் குலுக்கு ஆ இப்படி பண்ண கை குலுக்கணும்.
ஒன்று எடுமா, இருமா இருமா, ஒன்று எடுமா,
Seventh one.
ஒன்று எடு, ஒன்று எடு, ஒன்று எடுமா, ஒன்று எடு, ஒன்று கொடு, ஒன்று எடு.
ம் நல்லா ஒன்றா. ம்
ஆ Seventh இது
Yay!
ஒவ்வொரு தடவையும் நல்லா குலுக்கு.
Jayapriya three five six three. So Jayapriya three five six three உங்கள் வீட்டுக்கும் sai வர போகிறாரு. அடுத்தது எயித் ஒன் எடுமா,
ம் வெரி குட்.
இரு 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 இரு. Archana Manikandan five five nine nine Archana Manikandan five five nine nine.
எழுதிட்டான்.
அவங்கள எட்டாச்சு.
எட்டாயிடுச்சா?
ம் ஆ சாய்ராம்.
அடுத்தது அது லாஸ்ட்
அது இது இதான் அடுத்தா
ம்
அதான் எயிட் எயிட் ஆயிடுச்சு பாரு. லாஸ்டா அது அது எடுமா, ஒன்னே ஒன்று எடு,
ஒன்னு
ஒன்று எடு, ஒன்று எடு.
ஐ எடுத்தாச்சு.
ஓகே, லாஸ்ட் ஒன், லாஸ்ட் அந்த ஒரு லக்கி வின்னர் யாருன்னு பார்த்தரலாம். Jayapradeepa seven zero six four Jayapradeepa seven zero six four. So மறுபடியும் உங்களுக்கு வந்து நான் சொல்லிடுறேன் யார் யாரெல்லாம் வின்னர்ஸ் அப்படின்னு.
லாஸ்ட் ஒன்.
Jayapradeepa seven zero six four,
பாபாட்ட நன்றி சொல்லி. இருமா இரு.
Jayapriya three five six three, Sakthi Lakshmi one five nine eight.
இரு பார்க்கலாம்.
அந்த யூசர் அப்படின்னு ஒரு ஐடி இருக்கு, பெருசாக இருக்குது. அது நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் வந்து போடுறேன். அதுக்கப்புறமா Aishwarya three eight zero four, Kavi Sudarshan eight two four, P Divya Divya. So நீங்கள் நைன் மெம்பர்ஸ் தான் வந்து இதில் வந்து வின் பண்ணியிருக்கீங்க. நான் உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன ப நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான்
டென் நம்பர்ஸ்.
ஆ ஆ அது நிறுத்துமா.
சொல்கிறேன். ஸோ பார்த்துருப்பீங்க, குழந்தைகள்லாம் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டாங்க. இது நம்ம மித்து, அது வந்து ஆது பாப்பா, இவங்க தான் செலக்ட் பண்ணி எடுத்தாங்க. ஸோ இந்த நைன் மெம்பர்ஸ்மே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் இன்ஸ்டா யூஸ் பண்ணுறவங்க அப்படின்னா என்னோட இன்ஸ்டா ஐடி, எங்களோட இன்ஸ்டா ஐடி வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன். இங்கேயுமே நான் கீழே வந்து ஸ்க்ரால் பண்ணுற மாதிரி போடுறேன். அதுக்கு வந்து நீங்கள் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களோட நேமு, உங்களோட address, pincode, mobile number இதெல்லாம் போட்டு எனக்கு இன்ஸ்டாவில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிறவங்களா இருந்தால் நான் எங்களோட மெயில் ஐடியுமே நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் மெயில் ஐடியில் கூட வந்து உங்களோட அட்ரஸ் வந்து நீங்கள் அனுப்பிச்சிடலாம். ப்ராப்பராக நேமு, பிளேஸு, பின்கோடு, மொபைல் நம்பரோடு அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து baba உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். நான் இன்னும் இங்கே அம்மா வீட்டில் தான் இருக்கேன், உடுமல்பேட்டில் இருக்கேன். நான் சீக்கிரமாக லைக் நெக்ஸ்ட் வீக் ப்ராபப்ளி நான் வந்து பூனே போயிடுவேன். போனதுமே வந்து நான் உங்களுக்கு baba எல்லாத்தையுமே வந்து அனுப்பிச்சி கொடுத்துட்றேன். எல்லா பாபாவுமே சீக்கிரமாக உங்கள் எல்லார் வீட்டுக்குமே வந்துடுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் கொடுத்த சப்போர்ட்க்கு வந்து பெரிய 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 thank you. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் வந்து baba பிடிக்கும்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. நிறையா பேரோட கமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது ரொம்ப சிலதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு நிறையா பேர்த்தோட கமெண்ட் எல்லாமே. சரி, ஓகே. நீங்கள் எனக்கு யாருமே எனக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன் இதில். ஓகே, நான் அந்த நேம்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு நான் கமெண்ட்ஸ்லேயும் வந்து போடுறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் எனக்கு இன்ஸ்டாவில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள் உங்கள் அட்ரஸ்ஸு, இல்லைனா வந்து நீங்கள் எனக்கு மெயில் பண்ணலாம். ஸோ நீங்கள் சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் எல்லாம் அனுப்பிச்சி விட்டுறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து baba உங்கள் எல்லார் வீட்டுக்குமே வந்துடுவார். So very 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 happy. இந்த தேர்ஸ்டே இங்கே இருக்கேன், மோஸ்ட்லி நெக்ஸ்ட் தேர்ஸ்டே நான் பூனேயில் இருப்பேன்னு நினைக்கிறேன் ப்ராபப்ளி. ஸோ போயிட்டேன்னா நான் சீக்கிரமே பாக்ஸ்லலாம் பேக் பண்ணி சேஃபாக அவங்க எல்லார் வீட்டுக்குமே வந்து baba வந்து வந்துடுவார். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு குட்டி இனிஷியேட்டிவ், நானாக எதுவும் பண்ணது கிடையாது, அவர் பண்ணதா இது. இன்னும் மென்மேலும் வந்து நிறைய பேர் வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சு விடணும். நிறைய பேர் வந்து எனக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. எனக்கும் ஆசை தான் நிறைய பேருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது. சீக்கிரமாக வந்து நிறைய பேருக்கு இன்னும் கேட்குற நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம baba statue அனுப்பிச்சு கொடுக்குற மாதிரி baba நம்மளை வந்து வச்சிருக்கணும். நானும் நிறைய பேர்த்துக்கு வந்து செய்யணும், நிறையா சச்சரதம் கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் நிறைய எனக்கு ஆசை இருக்குது. கண்டிப்பாக வந்து செய்வேன். ஃப்யூச்சரில் வந்து நம்ம ஒவ்வொரு அக்கேஷன் அப்போ வந்து இந்த மாதிரி வந்து பண்ணலாம். என்னை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாத்துக்குமே வந்து வெரி பிக் thank you. ஓஹோ வருது இருக்கு. So very big thanks to all of you. So winners எல்லாத்துக்குமே வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ். baba உங்கள் வீட்டுக்கு வரணும்னு வந்து சூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னாவே வந்து கண்டிப்பாக ஒரு ரீசன் இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து சூப்பராக நிறையா மிராக்கல்ஸ்லாம் இனிமேல் நடக்க போகுது, நிறைய லைஃப்பில் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து வரப்போகுது அப்படின்னு தான் வந்து அர்த்தம். அதுக்காக வராதவங்க வந்து பேடாக ஃபீல் பண்ண வேணாம். பட் ஸ்டில் நெக்ஸ்ட் டைம் வந்து நான் இன்னும் நிறையா, இந்த தடவை வந்து ஒன்பது விக்கிரகங்கள் சொல்லியிருக்கேன், நெக்ஸ்ட் டைம் இன்னும் நிறையா பண்ணலாம். வேறு ஏதாவது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பண்ணலாம். நிறைய பேர் வீட்டுக்கு வந்து baba வரணும். இதை பார்க்குற நிறையா பேருமே வந்து ஷீரடி போகணும், baba வந்து அங்கே போய் வந்து பார்க்கணும் அப்படின்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் ஷீரடி போயிட்டு வரும்போது கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாங்கிட்டு வந்து என்னால் முடிஞ்சது வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே வந்து நான் செய்யணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக Baba will bless me for that. So thanks a lot, thank you so much. So winners எல்லாருமே வந்து எனக்கு மறக்காமல் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாவில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், இல்லைனா வந்து மெயில் பண்ணுங்கள் உங்களோட அட்ரஸை. நான் சீக்கிரமாக வந்து உங்களுக்குலாம் அனுப்பிச்சி கொடுத்துறேன். பட் நான் இங்கே இருக்கேன், அம்மா வீட்டில் இருக்கேன். நான் அங்கே போயிட்டு பூனேல தான் எல்லா விக்கிரகமுமே இருக்குது. நான் அங்கே போயிட்டு வந்து உங்கள் எல்லாத்துக்குமே வந்து அனுப்பிச்சி விட்றேன். அதுக்கு மட்டும் கொஞ்சம் வந்து டைம் கொடுங்க. ரொம்ப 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 சந்தோஷம். இவ்வளோ இவ்வளோ ரெஸ்பான்ஸ்லாம் வரும்னு நான் நினைக்கவே கிடையாது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய ஊர்லேருந்துலாம் வந்து ஸ்ரீலங்காவிலேருந்துலாம் வந்து யாரோ வந்து எல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம்.
Baba தான் நம்ம எல்லாரையுமே வந்து யுனைட் பண்ணி வச்சிருக்காரு அப்படி தான் நான் வந்து நினைப்பேன். Because I am at some corner of the world. நான் எங்கேயோ இருக்கேன், நீங்கள்லாம் எங்கேயோ இருக்கீங்க. நம்ம எல்லாத்தையும் வந்து யுனைட் பண்ணி ஒன்றா சேர்த்தி இருக்கிறது வந்து baba தான். ஸோ நீங்கள் baba கொடுத்த ரிலேஷன்ஸ், baba கொடுத்த ஃப்ரெண்ட்ஸ் தான் நீங்கள் எல்லாருமே. Thanks a lot, thank you so much. என்ன மித்து பண்ணுறேன்? ஸோ இவருக்கு வந்து ரொம்ப ஆசை வந்ததுலேருந்தே இங்கே வந்துட்டு வீடியோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், வீடியோவில் வரணும் அப்படிங்கிறது. அதனால தான் இன்றைக்கி ஃபைனலி வந்துட்டார். So thank you so much. Support பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து a very big thanks. And win பண்ணியிருக்க எல்லாத்துக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ். வின் பண்ணாதவங்க பேடாக ஃபீல் பண்ண வேணாம். சீக்கிரமாக வந்து வேறு யார் யார் மூலியமாவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இதாவோ வந்து baba உங்க எல்லார் வீட்டுக்குமே வந்து வருவார். நானே கூட மறுபடியும் உங்கள் எல்லாருக்குமே வந்து அனுப்பிச்சு தருவேன். So thank you so much எல்லாத்துக்குமே. திரும்ப எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது. Thank you, thank you, thank you so much. Om Sairam.